ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayal சாந்தி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் Channa kurma தான் வைக்க போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் கால் கிலோ வந்து சனாவை நைட் எட்டு மணி எட்டு மணி நேரம் நைட்டே ஊற வச்சுட்டு இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா நாலு விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். நம்ம வந்து இதை தாளிச்சிக்கலாங்க. பாத்திரத்தை எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, கொஞ்சம் சோம்பு, ஒரு அன்னாசி மொக்கு, பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சுதுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். அப்புறம் பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக அறுத்துருக்கேங்க. அது நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அது நல்லா பச்சை வாசனை போகட்டும். தக்காளி ரெண்டு பெரிய தக்காளி நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு அளவாக வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் தக்காளி வதங்கும். ஏன்னா இதில் வந்து சுண்டலில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கனால அதில் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டு இது நல்லா வதங்கிட்டுக்கும் குழைய. இந்த சனாவில் இருக்கிற தண்ணி வந்து நம்ம வடித்து வச்சிடலாங்க. வடிச்சிட்டு இதையே நம்ம வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் தான் ஃபுல்லு சத்து இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து அது தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு இடையில வந்து தேங்காய், அப்புறம் கசகசா கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், முந்திரி ஒரு பத்து முந்திரி, இதெல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா நைஸாக. கூடவே கொஞ்சம் சனா, அப்போ குழம்பு வந்து நல்லா திக்னஸாக வரும். கொஞ்சம் சனா போட்டு அதோட கடைசியில் ஊட்டிகிட்டு வந்துடலாம். இதில் வந்து நம்ம வந்து மஞ்சள்தூள் ஏற்கனவே ஆட் பண்ணிட்டேன். மல்லித்தூள் வந்து நல்லா ரெண்டு ஸ்பூன் நிறையா போட்டுக்கலாங்க. அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. இதெல்லாம் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு நம்ம அந்த சனாவை இதில் போட்டுடலாங்க. இந்த தண்ணியை சுண்டல் வேக வச்ச தண்ணி இதில் ஊற்றி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். நல்லா அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. இந்த தண்ணி இதில் நம்ம சேர்த்திக்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். சரியா உப்பு காரம்லாம் பார்த்துட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம மல்லித்தழை போட்டு இறக்கிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க.
பாருங்க, குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாரு எவ்வளோ திக்காக நல்லா வந்திருக்கு. இது அவ்வளோதாங்க. இனி நம்ம வந்து மல்லித்தழை போட்டு நம்ம இறக்கிடலாம். இறக்கிட்டு நம்ம ஒரு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டோம்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு Rathiya Samayal க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.